அல்லேலூயா.
Hallelujah.
அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஒவ்வொரு வருஷமும் இந்த ரெண்டு நாட்களுமே பெரிய வெள்ளிக்கிழமை ஏழு வார்த்தை கொண்டு தியானித்து வருகிறோம். அப்படி எந்த வருஷமும் தியானிக்க முடியாத கர்த்தருடைய கிருபைகளுக்காக கர்த்தருக்கு கோடாகோடி நன்றி செலுத்துகிறேன். அல்லேலூயா. அல்லேலூயா. தாகம் தாகம் என்றீர், எனக்காய் ஏங்கி நின்றீர். தாகம் தாகம் என்றீர், எனக்காய் ஏங்கி நின்றீர். எனக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை தாகமாக இருக்கிறேன். அல்லேலூயா. யோவான் பத்தொன்பது இருபத்தி எட்டு.
அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து, வேதவாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார்.
அல்லேலூயா. ஆண்டவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே பட்ட பாடு நிமித்தமாக அவரை பிடித்துக் கொண்டு வருவது ஒரு நாளைக்கு முன்பாகவே விசாரித்தார்கள். கல்வாரியில் அடிக்கப்பட்டார். நம்முடைய நிமித்தம் அவர் காயப்பட்டு நொறுக்கப்பட்டார். அல்லேலூயா. நம்முடைய பாவ நிமித்தமாக கல்வாரி சிலுவையிலே நாம் செய்த ஒவ்வொரு பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையிலே காய அந்த சரீரம் முழுவதும் கிழிக்கப்பட்டது, ஒப்பு கொடுக்க கிழிக்கப்பட முடியாது ஒப்பு கொடுத்தார். அல்லேலூயா. கைகளில் செய்த பாவங்களுக்காக கைகளில் ஆணிகளாகப்பட்டது. கால்களில் செய்த பாவங்களுக்காக காலில் ஆணிகளாகப்பட்டது. இறுதியில் சிந்த- சிந்த- சிந்தனையிலே காணப்பட்ட பாவங்களுக்காக, ஆமென், அல்லேலூயா, இறுதியில் குத்தப்பட்டார். அல்லேலூயா. தலையிலே சிந்தனையிலே காணப்பட்ட பாவங்களுக்காக தலையிலே முட்டில் சூடப்பட்டார். அல்லேலூயா. அப்படியே பாடு அனுபவித்த நேரத்திலே அந்த பாடு மத்தியில் மத்தியில் இருந்தால் தாகமாக இருக்கிறார். ஆனால் அவருடைய தாகத்தை யாரும் அறிந்து கொள்ளவில்லை. தாகத்தை அறிந்து கொள்ளாதபடி அவருக்கு கசப்பு கலந்து காடி கொடுத்தார்கள் என்று வாசிக்கிறோம். அல்லேலூயா. மார்க் இருபத்தி ஏழு முப்பத்தி நாலு. மார்க் இருபத்தி ஏழு முப்பத்தி நாலு.
கசப்பு கலந்த காடியை அவருக்கு குடிக்க கொடுத்தார்கள். அவர் அதை ருசி பார்த்து குடிக்க மனதில்லாதவர்.
அல்லேலூயா. தாகமா இருக்கிற கசப்பு கலந்த காடி குடிக்க கொடுத்தார்கள். ஆனால் ஆண்டவர் குடிக்க மனதில்லை. அவருக்கு இருந்தது ஆத்ம தாகம். ஆத்ம தாகம் காணப்படக்கூடியனாலே அவர் குடிக்கிறதற்காக கசப்பு கலந்த காடி கொடுத்தார்கள். அவர் குடிக்க மனதில்லாமல் இருந்தார். அல்லேலூயா. இன்னொரு வசனம் சொல்கிறது, மார்க் பதினஞ்சு இருபத்தி மூணு. ஃபர்ஸ்ட் மத்தேயு மார்க் பதினஞ்சு இருபத்தி மூணு.
வெள்ளை கலந்த திராட்சைரசத்தை
வெள்ளைப்போளம் கலந்த திராட்சை ரசத்தை அவருக்குக் குடிக்கக் கொடுத்தார்கள். அதை அவர் அவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை.
அவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. திரும்ப தாகமாக இருக்க சொல்லும் பொழுது கச- ஏ- க- க- கசப்பு நிறைந்த காடிதான் கொடுக்கிறாங்க. ஆனால் அவருடைய ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருக்கு இருந்த தாகம் எல்லாம் ஆத்தும தாகம். ஒரு ஆத்தும தாகத்தோடு தான் கிராமங்கள் தோறும், பட்டணங்கள் தோறும் சுற்றி திரிந்து ஜனங்களை விடுவித்தார், நோ- நோய்களை குணமாக்கினார், அற்புதங்களை செய்தார். அற்புதங்களை செய்து ஜனங்களை விடுவித்து ஜனங்கள் அவருடைய திரும்ப ஆண்டவர் வைத்தார். அல்லேலூயா. அதுபோல அவருடைய பிள்ளைகளாய் நாமும் அவர் நம்மிடம் எதிர்பார்க்கிறது ஆத்ம ஆத்மாக்களை ஆதாயப்படுத்துவதுதான் அவர் நம்மிடம் எதிர்பார்க்கிறது. இன்னொரு சொல்ல சொல்லப்படுகிற யோசுவா சொன்னது போல நாம் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம். அல்லேலூயா. ரட்சிக்கப்படாத குடும்பங்கள், கணவன் ரட்சிக்கப்படாத கணவன் கணவன் உண்டு, மனைவி ரட்சிக்கப்படாத குடும்பங்கள் உண்டு, பிள்ளைகள் ரட்சிக்கப்படாத குடும்பங்கள் உண்டு, பெற்றோர் ரட்சிக்கப்படாத குடும்பங்கள் உண்டு. நாம் முதலாக முதல் கூட்டத்திலே கேட்டது போல நமக்குள்ளாய் எழுப்புதல் வர வேண்டும். நம் குடும்பம் ரட்சிக்கப்பட வேண்டும். குடும்பத்தை ஆதாயப்படுத்திக் கொள்ள முடியாத கர்த்தர் நமக்கு தருவாராக. குடும்பத்துக்காக ஒவ்வொரு நாளும் பாரம் ஜெபிக்கும் பொழுது, கணவனுக்காக மனைவி ஜெபிக்கும் பொழுது, மனைவிக்காக கணவன் ஜெபிக்கும் பொழுது, பிள்ளைகளுக்காக பெற்றோர் ஜெபிக்கும் பொழுது, பெற்றோருக்காக பிள்ளைகள் ஜெபிக்கும் பொழுது அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும், ரட்சிக்கப்படும். ஆனால் யோசுவா சொன்ன போல நானும் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம். முதல் குடும்பம் ரட்சிக்கப்பட வேண்டும். அதற்கு அதற்கு பிற்பாடு நம்மை சுற்றி ஜனங்கள், நீ ஆயத்தப்படு, உன்னோடு உன்னுடைய கூட்டத்தை ஆயத்தப்படுத்து, அவர்களுக்கு நீ காவலாக இரு. நாம் சுற்றி ஜனங்களுக்கு நாம் சாட்சி இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையை பார்த்து, ஜீவியத்தை பார்த்து நம்மை சுற்றி ஜனங்களை நாம் ஆதாயப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒருவேளை அவர்களுக்கு நாம் சுவிசேஷம் சொல்ல முடியாவிட்டாலும் சுற்றி ஜனங்களுக்காக ஒவ்வொரு நாள் ஜெபிக்கும் பொழுது அவர்கள் பெயரை சொல்லி அவர் குடும்பங்களுக்காக ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்.
ஆமென்.
நாம் ஜெபித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒருவேளை அவர்கள் குடும்பங்களிலே சில பிரச்சனை காணப்படலாம், சரீரத்திலே பலவீனம் காணப்படலாம், குடும்பத்திலே குழப்பங்கள் காணப்படலாம். அப்போ வந்து நம்மகிட்ட சொல்லும் பொழுது நாம் ஜெபம் பண்ணுவோம், நான் கர்த்தர் காரியம் வாய்க்க பண்ணுவார், தடைகளை மாற்றுவார், பலவீனத்தை நீக்குவார் என்று சொல்லி அவர்கள் ஆறுதல் வார்த்தை சொல்லும் பொழுது அவர்கள் இயேசு ஏற்றுக்கொள்வதற்கு அது ஒரு தருணமாக இருக்கும். அப்படின்னு சொல்லி அவர்களை சபைக்கு அழைத்து வரும் பொழுது, அந்த சபைக்கு வந்து சத்தியத்தை கேட்கும் பொழுது, இந்த ஸ்தலத்திலே எடுத்த ஜெபங்களுக்கெல்லாம் கண்களும் செவிகள் கவனிக்கிறதா இருக்கும் சொல்லுவார். இந்த ஸ்தலத்துக்கு வரும் பொழுது கர்த்தர் அவர்களை தொடுவார். அல்லேலூயா. அந்த அந்த ஜனங்களை அந்த வெறுமையாக இருப்பதே இல்லை. அப்படியே சபைக்கு அழைத்து கொண்டு வரும் பொழுது அவர்கள் மனதிற்கு இருக்கிறது எதுவாக இருக்கும். அது மாத்திரமல்ல, ஆமென், அல்லேலூயா. நான்கு தேசத்தை எல்லாம் அவருக்கு சொந்தமாக கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அதுபோல் நாம் வசிக்கிற கிராமத்தை நினைத்து நாம் ஒவ்வொரு நாள் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் கிராமத்தை சந்திப்பார். அல்லேலூயா. நான்கு தேசத்தை எல்லாம் உங்களுக்கு சொந்தமாக கொடுப்பேன் என்று சொன்ன வார்த்தைப்படி நாம் கிராமத்துக்காக ஒவ்வொரு நாள் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணுவார்.
ஹல்லேலூயா.
முதலில் குடும்பத்துக்காக ஜெபிப்போம், குடும்பத்துக்காக ஜெபித்து குடும்பத்தை ஆதாயப்படுத்துவோம். அது மூலமாய் கர்த்தர் தாகத்தை தீர்ப்போம். சுற்றி ஜனங்களுக்காக ஜெபித்து அவர்களை ஆதாயப்படுத்துவோம், கர்த்தர் தாகம் தீர்க்கப்படட்டும். அது மாத்திரமல்ல, குடும்ப இந்த கிராமத்துக்காக ஜெபித்து நாம் கிராமத்தை ஆதாயப்படுத்தி கர்த்தர் தாகத்தை தீர்ப்போமாக. கர்த்தர் வார்த்தையை ஆசீர்வாதம்.